அப்பாடா, நல்ல வேளை. அம்மா என்னமோ அங்க படுத்துருவாங்களோன்னு நினைச்சேன். நல்ல வேளை ஒரு வழியா அம்மாவை அனுப்பியாச்சு. இன்னும் ஃப்ரீயா போன் பேசலாம். கார்த்தி தூங்கிருப்பாரோ? ம், தூங்குனா என்ன, எழுப்பிடுவோம்.
ச்சே, தூக்கமும் வரமாட்டுக்கு. மொபைல் எவ்வளவு நேரம் தான் பாக்குறதுக்கு? பூமாரி வீட்டுல அவங்க அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்தோ என்னமோ தெரியல. கல்யாணம் நடந்திருந்தா ஃபோன் பண்ணி மட்டும் சொல்லியிருக்க மாட்டா. ஒருவேளை கல்யாணம் நின்றுக்குமா இருக்கும். ஏற்கனவே ப்ராப்ளம்னு சொன்னால. இந்த போட்டோல பூமாரி அம்மாவும் சூப்பரா இருக்காங்க. அத்தையும் மாமியாரையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்து வைக்கணும். அத்தையும் மாமியாரும் பரவாயில்ல, நல்லா ஒத்துமையா தான் இருக்காங்க. பூமாரி ஃபோன் பண்ணலாமா? உம் இல்ல வேணாம், யாரும் பார்த்துட்டாங்கன்னா அது வேற வீண் பிரச்சனை. அட பூமாரியே ஃபோன் பண்ணுங்க. நூறு ஆயுசு பூமாரிக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணு போல நினைச்சிருக்கோம். நம்ம ஆள் இல்ல, நம்ம நினைக்கிற மாதிரி தானே அவளும் நினைப்பா. ஹலோ பூமாரி, லூசு, நீ இன்னும் தூங்கலையா? நான் டெய்லி சீக்கிரமே தூங்கிடுவேன். எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு தூக்கமே வரல. நல்ல வேளை நானே உனக்கு ஃபோன் பண்ண தான் நினைச்சேன். சரி, உங்க வீட்டுல யாரும் பார்த்துட்டா வீண் ப்ராப்ளம் ஆயிடக்கூடாதே, அதுக்காக தான் வேணான்னு இருந்தேன். நல்ல வேளை ஃபோன் பண்ணிட்டேன். அப்புறம் நீ கல்யாணம்னா எப்படி போச்சு? கல்யாணம் முதல்ல நடந்துச்சா?
ஆமாங்க, கல்யாணம் கொஞ்சம் பிரச்சனை தான், இருந்தாலும் கல்யாணம் நடந்துச்சு. பொன்னி வந்துட்டா. வீட்டுல அத்தா மாமா தான் வரல, ஆனா அவ வந்துட்டா. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுங்க.
என்ன பூமாரி, முத அண்ணனுக்கு கிராண்டா மேரேஜ் பண்ணீங்க, ரெண்டாவது அண்ணனுக்கு இவ்வளவு சிம்பிளா கல்யாணம் முடிச்சிட்டீங்க. என்ன கூட இன்வைட் பண்ணல பத்தியா?
அதை ஏன் கேக்குறீங்க? சொன்னேன்ல வீட்டுல பிரச்சனை, இந்த கல்யாணம் நடக்குமா என்னன்னே தெரியல அப்படின்னு. அதாங்க உங்களை கூப்பிட முடியல. நீங்க எல்லாத்தையும் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, உங்களையும் கூப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு இருந்துச்சு. என்ன பண்ண, இதை உங்களை தனியா கண்டிப்பா கூப்பிட முடியாது. அண்ணனு கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ்னால கிராண்டா பண்ணாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டோம். இது அண்ணனுக்கு வீட்டுல ப்ராப்ளம் மேரேஜா, அதனால சொந்தக்காரங்க கூட நாங்க அவ்வளவா கூப்பிடல. நாங்க அக்கம் பக்கம் அவ்வளவுதான். என்னமோ கல்யாணம் முடிக்கணுமேன்னு முடிச்சு வச்சோம். எனக்கு தான் உங்களை பார்க்கணும் போல இருந்தேங்க. ஹில் ஸ்டேஷன் சூப்பரா இருந்தது நேத்து, பார்த்தீங்களா? இன்னொரு நாள் கூட அத்தையும் கூட்டிட்டு எல்லாரும் சேர்ந்து கார்ல போலாம். நல்லா சூப்பரா இருந்தது, பார்க்க வேண்டிய ஏரியா. உங்களை தான் பார்க்கணும் போல இருக்கு, தேடுதுங்க.
என்ன, ஏன் பூமாரிக்கு என்னை தேடுதா? எனக்கு உன்னை பார்க்கணும் போலதான் இருக்கு. ம் ஓகே, இப்போ மீட் பண்ணலாம். நீ வீட்டுக்கு வெளியே வா, நான் இப்ப வரேன் டூ வீலர்ல.
ஆ இல்ல இல்ல வேணாம், இந்நேரமா மணி பன்னெண்டு தாண்டிருச்சுங்க, வேணாம். நாளைக்கு கூட உங்களை பாத்துக்கிறேன். இப்பமா ஒண்ணும் நீங்க ரிஸ்க் எடுத்து வர வேணாம்.
ரிஸ்கா? ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி. கிளம்பி இப்ப வர்ற. எனக்கு உன்னை பார்த்தே ஆகணும். உனக்கு பார்க்கணுமா என்னமோ, எனக்கு உன்னைய பார்த்தே ஆகணும், ஆசையா இருக்கு. நைட் நம்ம மீட் பண்ணதே இல்லைல்ல. சரி, உங்க வீட்டு அந்த எண்ட்ல வந்துரு, நான் இப்ப வந்துடுறேன்.
ஐயோ, வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம உளறிட்டோமே. அவர் வந்துருவாரு பாவம். நம்ம எப்படி போறது?
அம்மா வேற வாசல்ல படுத்திருக்காங்களா? கதவு திறக்கிற சத்தம் கேட்டுனா சீந்தோம், எங்கிட்டடி போறேன்ட்டு காதுலயே வச்சிருவாங்க. உம் சரி, பின் வாசலோடி போயிடலாம், போயிட்டு பையன் வந்துடலாம். இப்போதைக்கு அண்ணே அண்ணி யாரும் வரமாட்டாங்க. அம்மாவும் அசந்து தூங்க தான் செய்யாங்க. அப்பதாவும் தூங்கி இருக்கோம். <laughs> சரி, அவர் சொன்ன மாதிரி நல்ல ஒரு த்ரில்லா இருக்கும்ல, நைட் மீட் பண்ணதே இல்ல.
என்ன பூமாரி இன்னும் காணல? ஹம் சும்மா சொல்லக்கூடாது, நைட் வியூ சூப்பரா தான் இருக்குது, சைலண்டா. இனி நம்ம மார்னிங் மீட் பண்றதுக்கு பதிலா நைட்டே மீட் பண்ணலாம் போல இருக்குது. இவ வருவாளா இல்ல பயந்து வீட்லயே இருக்காளா என்னன்னு தெரியலையே. ஒரு ஃபோன் போட்டு பார்க்கலாமா? சரி வேண்டாம், கண்டிப்பா வர்றேன் இருக்கல்ல, வருவா. கொஞ்ச நேரம் நம்ம நைட் சைலண்ட ரசிக்கலாம். அட அந்தா வந்துட்டா. அதானே நான் கூப்பிட்டு வராம இருப்பாளா என் பூமாரி?
அப்பவே வந்துட்டீங்களா? பயமா இருக்குங்க, நைட்டு வெளியே வந்ததே இல்ல. மணி எத்தனை தெரியுமா? பன்னெண்டு தாண்டிருச்சு. யாராவது பார்த்தாதான் அம்புட்டுதான் சீந்தேன். சரி போறேங்க, உங்களை பார்க்கணும் ஆசையா இருந்து பார்த்துட்டேன், கிளம்புறேன். நீங்களும் பையன் வீட்டுக்கு போயிருங்க.
இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாமே. இந்த ஹாய் பாய் சொல்றதுக்கு நீ வீட்லயே இருந்திருக்கலாமே. அதெல்லாம் முடியாது. என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிட்டு கொஞ்ச நேரம் அந்த நைட் சைலண்டா ரசிச்சுட்டு தான் நீ போகணும்.
அட சும்மா இருங்க கார்த்தி, விளையாடாதீங்க. யாரும் பார்த்தா வம்பு வந்து விடிஞ்சிடும். இப்ப ஏன் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, இன்னும் முடியல. ஆனா ஏமா இன்னும் தொடரும். பொண்ணுக்கு இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிருக்கு. வீட்டுல இருந்து எப்படியும் பிரச்சனை பண்ண வரத்தான் செய்வாங்க. அதுல நம்மளை பார்த்து இன்னொரு பிரச்சனை வேற வரணுமாக்கும். வேணாம், நீங்க போங்க. உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, பார்த்தாச்சு. உங்களுக்கு என்னை பார்க்கணும் போல இருந்திருக்குமே, பார்த்துட்டீங்கல்ல, கிளம்புங்க.
அதெல்லாம் இல்ல பூமாரி, இந்த விளையாட்டுக்கு நான் வரல. இவ்வளவு தூரம் நைட்டு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். கண்டிப்பா நம்ம கொஞ்ச நேரம் எங்கேயாவது உட்காந்து ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா பேசிக்கிட்டு தான் போறோம். வா
என்னங்க உங்களோட பெரிய ரோதனையா போச்சு. சரி வாங்க, அப்படியே கொஞ்ச தூரம் நடந்துக்கிட்டு அப்படியே திரும்பி வந்துடணும் என்ன, அப்புறம் நான் வீட்டுக்கு போயிருவேன்.
பூமாரி. இந்த நைட் வியூ சூப்பரா இருக்குல்ல? ஃபுல் மூன், பக்கத்திலே ஆறு, அடர்ந்த செடி கொடி, அப்பா பக்கத்துல என் மனசுக்கு பிடிச்சவ, நினைக்கவே சூப்பரா இருக்குது.
ஆமாங்க, நல்லாதான் இருக்குது, ஆனா பயமா இருக்கு.
அட பயப்படாத பூமாரி, நான் இருக்க தானே செய்வேன். எதுக்கு பயப்படுற? இந்த அழகெல்லாம் ரசிக்கணும். இதெல்லாம் கண்ணுக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா? இந்த பிரைட்னஸ். நம்ம மொபைல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல் மூனை தினமும் ரசிச்சோன்னு வையேன், கண்ணுக்கு ரொம்பவே நல்லது.
தினமும் எங்கெங்க ஃபுல் மூன் வரும்? மாசத்துக்கு ஒரு கதை, அன்னைக்குதான் ரசிக்க முடியும். டாக்டர் இருக்கியே, இது கூட தெரியலையாக்கும்.
ஏய் கிண்டல் பண்ற பத்தியா? சரிடே, என்னைக்கெல்லாம் நிலா வருதோ அன்னைக்கெல்லாம் பார்த்து ரசிச்சா கண்ணுக்கு ரொம்பவே நல்லது தெரியுமா?
ம், நீங்க கண் டாக்டர்ல, கண்ணை பத்தி சொல்லதான் செய்வீங்க.
பூமாரி, வர வர உனக்கு கிண்டலும் கேலியும் கூடி போச்சு. உங்க அண்ணனை நான் விஷ் பண்ணேன்னு சொல்லு, சரியா?
இல்லைங்க, கல்யாணம் தான் சிம்பிள். ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. ஏன்னா கல்யாணம் தானே சிம்பிள் ஆயிருச்சு. அவங்க வீட்டுல எதுவும் பிரச்சனை பண்ணாம இருந்தா சரிதான். மாமா அத்தையும் ஏதாவது பிரச்சனை பண்ணாம இருந்தா கண்டிப்பா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ரிசப்ஷன் வச்சிருவாங்க. எங்க அண்ணனுக்கு வச்சாங்கல்ல, அதான் சின்ன அண்ணனுக்கும் கண்டிப்பா வைப்பாங்க. அப்ப நீங்களே வந்து விஷ் பண்ணிருங்க உங்க மச்சானே.
ஓகே, யா ஷோர், கண்டிப்பா என் மச்சான வந்து கண்டிப்பா நான் விஷ் பண்ணுவேன். அப்புறம் அடுத்தது நம்ம கல்யாணம் தான். என்ன?
ஆஹ் நம்ம கல்யாணமும் இப்ப இல்ல, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம். இப்பதான் ஃபர்ஸ்ட் வருஷம், ரெண்டு வருஷம் உம் ரெண்டு வருஷம் கூட இல்ல, ஒரு நாலு வருஷமாவது ஆகணுங்க.
நாலு வருஷம் எதுக்கு? நான் கிழவன் ஆகுதுக்கா?
இல்லைங்க, இப்போ ஃபர்ஸ்ட் இயர் முடிக்க போறேன்னா இனி செகண்ட் இயர் தேர்ட் இயர் இருக்குதா, முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலையில போய் சேர்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம். அதுக்கடையில அந்த கல்யாண கனவுலாம் நீங்க காணவே கூடாது.
ம் நீ படிச்சு முடிச்சு வேலை பார்த்து ஒரு வருஷம் கழிச்சு அப்பா தலையே சுத்துது. அப்பா எனக்கு மண்டைக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. சரி, இந்த சுச்சுவேஷனையாவது ரசிப்போம். இந்த சுச்சுவேஷனுக்கு நல்ல ஒரு இளையராஜா சாங் கேட்டா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இந்த முழு நிலவு, பக்கத்துல சலசலன்ட்டு ஓட, சுத்தி பச்சை பசேன்னு செடி கொடி, பக்கத்துல பிடிச்சவங்க, நீங்க சொன்ன டைலாக் தான். பாட்டு கேட்டா உம் இன்னும் பிரமாதமா இருக்கும்ல.
ஊருசனம் தூங்கிருச்சு, ஊதகாதும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
டைம் பன்னெண்டு தாண்டிடுச்சு, இன்னும் வருவாக. இந்த அம்மா ஏன் இப்படி இருக்குதோ தெரியல. பெத்த புள்ளைய கூட நம்ப மாட்டுக்கு. தூக்கமா வருதுப்பா. என்ன தூக்கம் வந்தாலும் சரி, இங்கேயே நம்ம தூங்கி விழுந்தாலும் சரி, அம்மா வந்து எழுப்பட்டு அப்பா அம்மாட்ட நாலு கேள்வி கேட்காம இங்கிட்ட இருந்து நம்ம எந்திக்கவே கூடாது. பொன்னி வீட்டை விட்டு போயிட்டான்னு சொன்னா இன்னும் என்ன கல்யாணம் நடக்காம இருந்திருக்கும்? ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தா நாளைக்கு ஆகட்டு, நம்ம ஃப்ரெண்டுக்கு போன போட்டு என்ன ஏதுன்ட்டு விவரத்தை கேட்டு கல்யாணம் அப்படி கழிஞ்சிருந்து அவங்களுக்குள்ள போட்டாவும் வாங்கி அம்மாட்ட காமிச்சு அப்புறம் இருக்கு அம்மாக்கு. பரவாயில்ல, நல்ல பிள்ளைதான், நினைச்சவனே கல்யாணம் பண்ணிருக்குல்ல. நம்ம தான் அவ்வளவு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னு இல்ல, இதை இவ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா நம்ம மனசுல ஆசையை வளர்த்திருக்க மாட்டோம்ல. நம்மளை கிறுக்கனா ஆக்கிக்கிட்டு கடைசியில நான் வேற ஒருத்தனை விரும்புதேன்னா எவனுக்கு தான் கோவம் வராது? இருக்கட்டு இருக்கட்டு, நாளைக்கு பொண்ணு வீட்டுல உள்ளவங்களுக்கும் இருக்குது, அம்மாவுக்கும் இருக்குது. பவி வீட்டுல போய் பொண்ணு கேட்க அம்மா கூட வந்தே ஆகணும். வரலைன்னா அப்புறம் இருக்கு.